முதன்மை கல்வி அலுவலர் வழி. Social welfare officer தபால் வாங்கிக்க. Few ICDS வாங்க, தபால் வாங்கிக்க. Social welfare officer and few ICDS receive தபால். GM Alvin also.
Cuddalore BDO.
Video Cuddalore.
NLC.
Lead bank manager madam, head madam.
Sir, நாங்கள் 2013ல தான் இடைநிலை ஆசிரியர் தேர்ச்சி பெற்றோங்க சார். நாங்கள் இது வந்து கவர்மெண்ட்ல எக்ஸாம் வச்சாங்க. 13 வருஷமா வந்து எங்களுக்கு வந்து போஸ்டிங்கே போடலை. இப்போ வந்து எக்ஸாம் வச்சாங்க 2024ல நியமன தேர்வுன்னு வச்சாங்க. அதுல எவ்வளோ போஸ்டிங் எங்களுக்கு போட்டிருக்காங்கன்னா 2678 பேருக்கு தான் போட்டிருக்காங்க. மீதி யாருக்குமே போடலை. இதுல நாங்கள் வந்து 20,000 பேர் எழுதணும். ஆனா என்ன பண்ணாங்கன்னா 23,000 பேர் தேர்ச்சி பெற்றிருக்கிறோம். ஆனா எங்க யாருக்குமே போஸ்டிங்கே போடல. கம்மியான போஸ்டிங் தான் எடுத்திருக்காங்க. என்ன பண்ணணும்னா இப்ப நாங்க வந்து பணியிடத்தை அதிகரிக்கணும். 13 வருஷமா அவங்க ஒரு ஆள் கூட எடுக்கல இடைநிலை ஆசிரியர்ல இருந்து. அதனால பணியிடத்தை நாங்க எவ்வளவு நாள் தான் சார் நாங்க எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்க முடியும்? 13 வருஷமா எக்ஸாம் எழுதிக்கிட்டே இருக்கணும். எங்க பிள்ளைங்களும் இப்போ எக்ஸாம் வச்சு இப்போ ஜூன் மாசம் எக்ஸாம் எழுதுனாங்க பசங்க ஏப்ரல் மேல. திருப்பி 3 மாசம் கழிச்சு எதுக்கு ரீ எக்ஸாம் வைக்கிறாங்க ஸ்டூடெண்ட்ஸுக்கு? ஒரு வருஷம் வீணாயிடக்கூடாதுன்னு வைக்கிறாங்க. ஆனா எங்களுக்கு என்ன ஆச்சு, இப்போ 13 வருஷமா எங்களுக்கு வந்து போஸ்டிங்கே போடாம 13 வருஷமா நாங்க வீணாயிட்டே இருக்கோம். எங்க வீணாயிடுச்சு ஃபுல்லாவே எங்களுக்கு. அதனால எங்களுக்கு இன்க்ரீசிங் ஆச்சு, போஸ்டிங் இன்க்ரீஸ் அதிகரிக்கணும். அதான் எங்களோட கோரிக்கையே.
பேரு மேம்?
சவிதா.